ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு போட்டு பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு வாழைத்தண்டு எடுத்து ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதனோட அந்த நார் மாதிரி இருக்கும்ல அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பாருங்கள் மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதனோட துவரம் பருப்பு வந்து நான் ஒரு மூணு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் கடாய் ஒன்று வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம், கொஞ்சம் மிளகு, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்க விட்டுருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர அளவுக்கு நல்லா வதங்க விட்டுக்கோங்க. இப்போது ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்து நான் தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். தோலோடு தட்டி போடுறப்போ வாசனை ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பெரிய தக்காளியை பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்ல பெரிய தக்காளின்றதுனால தான் ஒன்று, அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்படியே தாளா போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா வெந்துட்டுருக்குது. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெயில் வதங்கணும். அதனால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விட்டுக்கோங்க. வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதங்கினா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தாளான் போட்டு மூடி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் வாழைத்தண்டு இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்துட்டுருக்கும். பாருங்கள், கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். நீங்கள் கரம் மசாலா போடுறதுனாலும் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா மசாலாவோடு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க பருப்பு பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பருப்பு எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் பருப்பு ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த வாழைத்தண்டோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லாமல் பருப்பு ஜாஸ்தியாக போட்டு வாழைத்தண்டு கம்மியாக போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும் எப்படியுமே. இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் இருக்கிற அதையும் கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ இது வந்து நான் பண்ணுறது வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணுறேன். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாழைத்தண்டு கூட்டு மாதிரி பண்ணுறதுனால நான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான வாழைத்தண்டு பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.